வணக்கம், நான் நந்திதா. பெண் அரசியல் புத்தக வாசிப்பில் எனது தலைப்பு தேவை அடிப்படை மாற்றங்கள், பக்கம் 129. ஆழ்ந்து சிந்தித்தால் நாகரிக உலகத்துக்கானது என்று நாம் சொல்லி திரியும் எல்லா பெருமிதங்கள் மீதும் ஒருவித அருவருப்பு தோன்றுகிறது. தில்லியில் ஓர் இலக்கிய கூட்டம் முடிந்து இரவில் வெளியே வந்தபொழுது குளிர் எலும்பை தொடுகிறது. பிளாட்பாரத்தில் படுத்திருந்த அந்த சேலத்து சிறுமி சாக்கு பையை தன்மேல் சுற்றி கொண்டு தன் தங்கச்சியையும் அணைத்து கொண்டு மரத்தடியில் தூங்குவதற்கு ஆயத்தம் செய்கிறாள். இலக்கியம் என்பதே தேவையில்லாத சமாச்சாரமாக படுகிறது அப்போது. எல்லா கதைகளையும் கவிதைகளையும் எரித்து அவளை சூடு பண்ண வேண்டும் போலிருக்கிறது என்றிருப்பார் சுஜாதா தனது கணையாழியின் கடைசி பக்கங்கள் என்ற கட்டுரை நூலில். இப்படி நாம் வாழும் இந்த சமூகம் நம் மனம் விரும்புவதற்கு நேர் எதிர்மாறாக காட்டுமிராண்டி சமூகமாகவே இருப்பதை ஆவணப்படுத்திக் கொண்டேதான் இருக்கின்றது பல இலக்கியங்களும். இன்னமும் படைக்கவும் படிப்பதுமான நமது மனநிலையில் மாற்றங்களே நிகழவில்லை என்பது ஆச்சரியம்தான். வாழ்வது என்பதற்கான நற்சூழலை உருவாக்குவதே முதன்மையான தேவை என்ற புரிதல் ஏனோ இன்னும் நமக்கு வரவே இல்லை. இங்கு உடனடி தேவை என்பது மீண்டும் மீண்டும் படைப்புகள் அல்ல, நல்வாழ்க்கையை உருவாக்குவதற்கான செயல்பாடுகள். அந்த ஆற்றல் மிகுந்த மாற்று அரசியல் இங்கு எப்போது தொடக்கம் காணும்? எழுதி எழுதி தம் எழுத்து திறமைகளை உலகுக்கு காட்டிய வண்ணம் இருக்கும் படைப்பாளிகளும் அவற்றை படித்துவிட்டு அதே ஏணியில் ஏறி அதே பாணியில் படைக்க முயற்சி செய்யும் வாசகர்களும் என்ற சலிப்பிற்குரிய நடைமுறை மாறி செயல்பாட்டாளர்களால் உலகம் நிறைவது எப்போது? முதலில் நாம் வாழும் இந்த வாழ்க்கை பற்றி ஒவ்வொருவரும் வெட்கப்பட தொடங்கினால்தான் தொடர்ந்து நல்ல மாற்றங்கள் வரும். அசிங்கங்களை வெறுமென வேடிக்கை பார்ப்பதுமான ஆர்வமும் அவை பற்றி எப்போதும் பட்டிமன்றங்கள் நடத்தி கொண்டே மட்டும் இருப்பதுமான அறியாமையும் விலகும். பள்ளியில், கல்வியில், பாடத்திட்டங்களில், கற்பிக்கும் ஆசிரியர்களில் போன்ற அனைத்து அடிப்படைகளிலும் மாற்றங்கள் தொடங்க வேண்டும். நன்றி.